மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய கனிவான காலை வணக்கங்கள். அழகனும் அருணகிரியும் என்கின்ற இந்த நிகழ்விலே திருப்புகழ் சிந்தனையை மேற்கொண்டு வருகின்றோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் திருவேங்கடமலை என்கின்ற தலத்திலே எழுந்தருளி இருக்கின்ற முருகப்பெருமான் மீது பாடிய ஒரு திருப்புகழை சிந்திக்க இருக்கின்றோம். முதலிலே அந்த பாடலினுடைய வரி வடிவத்தினை கேட்டு மகிழ்வோம். சாந்தமில் மோக எரி காந்தி அவ அனில மூண்ட வியாத சமய விரோத சாங்கலை வாரிதியை நீந்த ஒண்ணாது உலகர் தாம் துணை யாவர் என மடவார் மேல் ஏந்திடவார் முளரி சாந்தணி மார்பினொடு தோய்ந்து உருகா அறிவு தடுமாறி ஏங்கிட ஆறுயிரை வாங்கிய காலன் வசம் யான் தனி போய் விடுவது இயல்போதான். காந்தளிநாகர மாந்தரு காணமயில் காந்த விசாக சரவணவேளே காண்தகு தேவர்பதி ஆண்டவனே ஸ்ருதி ஆண்டகையே இபவின் மணவாளா வேந்த குமார குக சேந்த மயூர வடவேங்கட மாமலையில் உறைவோனே வேண்டிய போத அடியர் வேண்டிய போகம் அது வேண்ட வெறாதுதவு பெருமாளே. வரி வடிவத்திலே கேட்ட நாம் இப்பொழுது இந்த பாடலை இசை வடிவத்திலே கேட்டு மகிழலாம்.
சாந்தமில் மோக எரியே காந்தியவ அனிலோம் தமிழ் மோக எரியே காந்தியவ அனிலோ மோண்டவியாத சமயவே ரோத சாங்கலை வாரீதியை நீந்த ஒண்ணாதுலகர் சாங்கலை வாரீதியை நீந்தவண்ணதுலக தான் துணையவரன மடவார் மேயே தான் துணையவரன மடவார் மேல் ஏந்திள வார்முளரி சாந்தனி மார்பினொடு ஏந்திள வார்முளரி சாந்தனி மார்பினொடு தோய்ந்துருகா அறிவு தடுமாறி ஏங்கிட ஆருயிரை வாங்கிய காலவசம் ஏங்கிட ஆருயிரை வாங்கிய காலவசம் யான் தனி போய் வீடுவ ரியல்வோதா யான் தனி போய் வீடுவது இயல்வோதான் காந்தளி நாகர மாந்தரு கான மயில் காந்தளி நாகர மாந்தரு கான மயில்.
இசை வடிவத்திலே கேட்ட நாம் இந்த பாடலினுடைய விளக்கத்தை கொஞ்சம் சிந்திப்போம். வடவேங்கட மாமலையில் எழுந்தருளியிருக்கின்ற முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் இந்த பாடலை பாடியிருக்கின்றார். வடவேங்கடம் என்று ஒரு குறிப்போடு சொல்லுகின்றார். தென் வேங்கடம் அப்படின்னு ஒரு தலம் இருக்கிறதானா இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்திலே சங்கரன் கோயிலுக்கு வடகிழக்கிலே ஒரு திருவேங்கடம் என்ற ஒரு தலம் இருக்கிறது. அது தென் திருவேங்கடம். இங்கே வடக்கிலே இருக்கின்ற வேங்கடமலையை காட்டி அந்த மலையிலே உறைந்திருக்கின்ற முருகப்பெருமானை அருணகிரிநாதர் போற்றி புகழ்கின்றார். இதிலே இந்த பாடலிலே முருகப்பெருமானை பலவிதமாக அவர் விழித்து சொல்லுகின்ற அழகு ரொம்ப சிறப்புடையதாக இருக்கிறது. அவர் காண மயில் காந்த விசாக சரவணவேளே தேவர்பதி ஆண்டவனே ஸ்ருதி ஆண்டகையே இபமின் மணவாளா இப்படி அழைத்தது ஒரு புறம் இருக்க, அழகா சொல்றாரு. வேந்த குமார குஹ சேந்த மயூர என்றெல்லாம் முருகப்பெருமானை விழித்து அழைக்கின்ற அந்த தன்மையானது உண்மையிலேயே ஏதோ கண்ணு முன்னாடி இருக்கின்ற அந்த முருகப்பெருமானை இப்படியெல்லாம் பலவாறு பல நாமங்களை சொல்லி அழைக்கின்ற அந்த தன்மை ரொம்ப சிறப்புடையதாக இருக்கிறது. சின்ன குழந்தையை நாம் அழைக்கின்ற பொழுது பலவாறு பல பெயர்களை சொல்லி நாம் அழைப்போம். அது போல இப்பொழுது இங்கே முருகப்பெருமானை அருணகிரிநாதர் அப்படி விழித்து அழைக்கின்றார். அப்படி அழைக்கின்ற தன்மை ரொம்ப அருமையுடையதாக இருக்கிறது. இப்ப இந்த பாடலினுடைய கருத்துக்குள் வருவோம். தனி வழிக்கு துணை யாரு? இறைவன் தான். முருகப்பெருமான் தனி வழிக்கு மிகச்சிறந்த துணை. இதை நாம் ரொம்ப உணர்ந்து பாட வேண்டும், அதனை சிந்திக்க வேண்டும். விழிக்கு துணை என்று கந்தர் அலங்காரத்திலே இதை ரொம்ப அழகாகவே அருணகிரிநாதர் சொல்லியிருப்பார். இப்படி முருகப்பெருமான் தான் நமக்கு துணை என்பதை உணர வேண்டும் நாம். அப்படி உணராத தன்மையினால் இந்த உலகத்தவரே துணை என்று நாம் நினைந்திருக்கின்ற அந்த கருத்தினை முதலிலே வைத்து இதிலே நமக்கு சில அறிவுரைகளை சொல்லுகின்றார் அருணகிரிநாதர். முதல்ல ஆரம்பத்திலேயே சாந்தம் இல் மோகம், ஒரு அமைதி. இந்த மோகம் இருக்கிறதே ஒரு அமைதியை தராது. சாந்தம்னா அமைதி, சாந்தம் இல் மோகம். இது என்னதுன்னா கொஞ்சம் கூட நமக்கு அமைதியை தராத மோகத்தை உடையவராக இருக்கின்றோம். அந்த மோகம் அது எரிகின்றது. அந்த எரிகின்ற காந்த அப்படியே அந்த கொழுந்து விட்டு அப்படியே ஒளியோடு எரிகின்ற அந்த தன்மையிலே அவா அப்படிங்கிற காற்று வேறு அங்கே வீசுகிறது. ஆசை, அவானா ஆசை, ஆசைங்கிற காற்று. இப்ப ஏற்கனவே மோகம், இதோடு இன்னும் வேண்டும் வேண்டும் என்கின்ற அந்த ஆசை, அவா அநிலம், அது மூண்டு நிற்கின்றது. இப்படி இருக்கின்ற இந்த தன்மையிலே உலகத்தின் மீது இருக்கின்ற மோகம் ஒருபுறம் இருக்க, இவை காணாதுன்னு சமய விரோதம் வேறு இருக்கின்றது. அதை சொல்லுகிறார், வியாத சமய விரோதம். வியாத வீயாத அப்படிங்கிறத இங்க இடம் நோக்கி வியாத அப்படின்னு, வியாதன்னா கொஞ்சம் கூட அடங்காத, வீயாத அப்படின்னு சொன்னா அப்படியே குறைவுபடாத. என்னது குறைவுபடாமல் இருக்கின்றது என்றால் சமய விரோதம். நீ பெரிதா நான் பெரிதா என்று இருக்கின்ற இந்த சமய விரோதம் அப்படி மூண்டு கொண்டும் இருக்கின்றது, குறையாமல் இருக்கின்றது. எப்படி ஒரு தீயிலே காற்று வந்தால் அது மூண்டு மூண்டு மேலும் மேலும் கனன்று நிற்குமோ, அதுபோல இந்த சமய விரோதம் மூண்டு நிற்கின்ற தன்மையை இங்கே சொல்லுகிறார்.
இதுல எவ்வளவோ கலைகளிலே சிறந்தவர்களாக இருந்தும் அதெல்லாம் துணையாகாது. இதை தான் சொல்ற. சாங்கலை வாரிதி, வாரிதினா கடல், கலை கடல், அப்படியே பெரிய அளவிலே கலைகளை உணர்ந்தவர்களாக கலையாகிய பெரிய கடலிலே நீந்தி நிற்கின்ற அவர்கள் அதனை கடக்க முடியாமல் தத்தளிக்கின்றனர். அதை சொல்றார், சாங்கலை வாரதியை நீந்த ஒண்ணாது உலகர்தாம் துணை, இந்த உலகத்தவர்கள்தாம் நமக்கு துணை என்று நினைத்து கொண்டு துணையாவர் என மடவார் மேல் அங்கே ஆசையை வைக்கின்றனர். அதை சொல்றார், மடவார் மேல் ஏந்திளவாள் முளரி சாந்தனி மார்பினோடு தோய்ந்து உருகா அறிவு தடுமாறி. இப்படி அந்த பெண்களின் மேல் உருகி நிற்கின்ற அந்த அறிவினால் தடுமாறி நிற்கின்ற நிலையிலிருந்து மாற்றம் வேண்டுமே. அதை கேட்கின்றார். தடுமாறி ஏங்கிட, அப்படி ஏங்கி இருக்கின்ற நிலையிலே அவர்களைத்தான் காலன் வேகமா வந்து பிடிப்பான். அதை சொல்றார், அப்படிப்பட்ட ஆறு உயிரை வாங்கிய காலன். இப்படியெல்லாம் உலகத்தவர்கள் மீது நாம் ஆசை கொண்டு மோகம் கொண்டு நிற்போமானால் காலன்தான் வருவான். முருகப்பெருமான் வந்து அழைத்து செல்கின்ற நிலை இல்லாமல் காலன் வருகின்ற நிலை வருமே. அதை சொல்றார், அந்த காலன் வசம் யான் தனி போய் விடுவது இயல்பா? நான் தனியாக அந்த காலன் கிட்ட மாட்டிக்கலாமா? அது உனக்கு இயல்பா என்பது போல் முருகப்பெருமானிடத்து வேண்டுகோளை வைக்கின்றார். எம்பெருமானே, முருகப்பெருமானே, நான் காலன் வசம் அகப்பட்டு விடக்கூடாது. அதற்காக நான் இந்த உலகத்தவர்கள் மீது மையல் கொண்டு விடக்கூடாது. நான் இந்த உலகமே துணை என்று இருந்து விட்டேன் என்றால் காலன் அல்லவா வருவான். அதனால் எனக்கு இந்த காலன் வசம் தனியாக போய் விடுகின்ற அந்த தன்மை வந்துவிடக்கூடாதே. அது இயல்பாகுமா? உன்னுடைய அருளுக்கு இது இயல்பாகாதே என்பது போல் காட்டுகின்றார். அவ்வாறு சொல்லுகின்ற போதுதான் அடுத்து காந்தல், காந்தள், அந்த காந்தள் மலரை போன்று இருக்கின்ற கரம், காந்தளின் ஆகு கர, அத காந்தளினாகர என்று அழகாக பாடுகின்றார். அப்ப முருகப்பெருமானுடைய கரங்கள் காந்தள் மலரை போல இருக்கின்ற தன்மையை காட்டி, மான் தரு கான மயில், அப்ப மான்களெல்லாம் அலைந்து திரிந்து அழகாக அமைந்திருக்கின்ற அந்த காட்டிலே மயில்கள் எவ்வளவு சிறப்போடு இருக்கின்றனங்கிறத சொல்ற. அப்ப திருவேங்கட மலை எப்படி இருக்கிறதுனா மான்கள் அவ்வளவு அழகுபட தெரிகின்ற மலையாக, காட்டு மலையாக. ஆக மான் தரு காண மயில். இப்ப மான் திரி அப்படின்னு தருண மரங்கள். அப்ப மான்களும் மரங்களும் நிறைந்த அந்த கானகத்திலே மயில் காந்த என்று மயில் இருக்க அதனை விரும்பியவனாக இருக்கின்ற முருகப்பெருமானே, விசாக என்ற விசாக நட்சத்திரத்திலே தோன்றிய அந்த முருகப்பெருமானே, சரவண வேளே, இங்க சரவண புள்ளிலே அந்த பொய்கையிலே 6 குழந்தைகளாக இருந்த அந்த தன்மையை இங்கே காட்டி சரவண வேளே காண்தகு தேவர்பதி ஆண்டவனே என்று காட்டுகின்றார். அப்ப இந்த ரொம்ப பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கின்ற தேவர் உலகம், அந்த உலகத்திற்கு உலக இந்திரனையும் முருகப்பெருமான் தான் ஆண்டு நின்றான் என்கின்ற தன்மையிலே சொல்றார். தேவர் பதி ஆண்டவனே ஸ்ருதி ஆண்டகையே என்று காட்டுகிறார். இங்கே இந்த காந்தன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு இறை முருகப்பெருமானுக்கே உள்ள ஒரு அருமையான பெயர் காந்தன். சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளி காந்தனை என்று அந்த மயில் காந்த என்று காட்டியது போல வள்ளி காந்தனே என்று காட்ட, இதெல்லாம் முருகப்பெருமானுக்குள்ள ஒரு சிறப்பு பெயர்கள். கந்தன் கடம்பன் அப்படிங்கிறதெல்லாம் அதெல்லாம் அலங்காரத்துல அவ்வளோ அழகாக சொல்லி இருக்கின்றார். கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போது பரவாதவர்க்கு ஒரு தாழ்வு இல்லையே என்று இந்த முருகப்பெருமானை நினைந்து நிற்கின்ற அந்த தன்மையிலே நமக்கு எவ்வளவு உயர்வு உண்டு என்ற அந்த கருத்தினை சொல்லுகின்றார். அப்படி இறைவன் ஆண்டு நின்றான் என்றால் நமக்கு எவ்வளவு ஒரு சிறப்புங்கிறதை இங்கே தேவர்பதி ஆண்டவனே ஸ்ருதி ஆண்டகையே என்று வேதங்களை எல்லாம் இவனே செலுத்தி நின்ற அந்த திருவிளையாடலையும் இங்கே காட்டி ஸ்ருதி ஆண்டகையே இபமின் மணவாளா என்கிறார். இபம் என்றால் யானை, இபமின் என்று இங்கே தெய்வ யானையை காட்டி தெய்வ யானையினுடைய மணவாளனாக இருக்கின்ற முருகப்பெருமானே. ஆக இந்த பாடலிலேயே ரொம்ப சிறப்பு என்னதுன்னா பலவாறு முருகப்பெருமானை விழித்து நிற்பதுதான். இந்த மாதிரியான பாடல்களை மீண்டும் மீண்டும் நாம் பாடுகின்ற பொழுது முருகப்பெருமானுடைய நாமத்தை, முருகப்பெருமானுடைய சிறப்பை எத்தனை முறை நாம சொல்லுகின்றோம் அந்த என்ற தன்மை இந்த பாடல்களை சொல்லுகின்றோம். வெறுமனே நம்ம வந்து நாமத்தை சொன்னோம் அப்படிங்கிறத விட அருணகிரிநாதர் சொன்ன வகையிலே நாம் சொல்லுகின்ற பொழுது அங்கே அது அப்படியே நமக்கு ஒரு உள்ளத்திலே ஒரு ஆனந்தத்தை தருவதாக, அது ஒரு மந்திரமாக அமைந்து முருகப்பெருமானை மந்திரத்தினால் வழிபாடு செய்கின்ற அந்த ஒரு சிறப்பு இங்கே அமைகிறது.
அந்த வகையிலே தான் வேந்த குமார குக சேந்த, சேந்த என்றால் சிவந்த நிறமுடையவனே என்று பொருள். மயூர என்று மயில் வாகனனாக இருக்கின்ற வடவேங்கட மாமலையில் உறைவோனே என்று வடவேங்கடம் அதிலே முருகப்பெருமான் உறைந்து நிற்கின்றான் என்கின்ற அந்த கருத்தினை அழுத்தமாக நமக்கு உறுதிப்பட அருணகிரிநாதர் இந்த பாடலிலே எடுத்து காட்டியிருக்கின்றார். வடவேங்கட மாமலையில் உறைவோனே என்று காட்டி நிறைவாக வருகின்ற பகுதி ரொம்ப ஒரு அருமையான பகுதி. வேண்டிய போது அடியர் வேண்டிய போகம் அது. நம்ம என்னது நினைக்கின்றோமோ, என்னதை இறைவனிடத்து முருகப்பெருமானிடத்து வேண்டும் என்று கேட்கின்றோமோ அதை கட்டாயம் கொடுப்பான், அதுல சந்தேகமே இல்லை. அது கூட அதோட சிறப்பாக என்ன சொல்றாருன்னா, வேண்டிய போது அடியார்கள் வேண்டிய போது வேண்டிய போகத்தை அருள்பவனே என்பது ஒரு பக்கம் இருக்க, வேண்டாமலே அருளுபவன் இந்த முருகப்பெருமான். நினைத்து விட்டு அப்படி நினைந்து நிற்கின்ற அடியார்கள் நினைந்து நின்றால் அவர்கள் வாய் திறந்து வேண்ட வேண்டும் அவசியமே இல்லை, வேண்டும் முன் வந்து அருள் செய்வார். வேண்ட வெறாது உதவு பெருமாளே. அப்ப வேண்டுவதற்கு முன்பாகவே வந்து உதவுகின்ற பெருமாள் என்கின்ற ஒரு பொருள். இன்னொரு ஒரு பொருள் ரொம்ப அற்புதமானது என்னன்னா, அவ்வாறு வேண்டியதை அருளுகின்ற பொழுது கொஞ்சம் கூட வெறுப்பில்லாமல் என்ன நீ இவன் கேட்பான் கொடுக்கலாம் காத்திருக்கின்ற போது, காத்திருப்பது போல அடியார்களுக்கு, அடியார்கள் எதையுமே வேண்டுவதில்லை, ஆனாலும் அவர்கள் உள்ளத்திலே ஏதேனும் சிந்தித்திருந்தார்களா, ஏதாவது சிந்திக்க மாட்டார்களா, எதையாவது அவங்க வேணும்னு நினைக்க மாட்டார்களா, அதை உடனே நம்ம போய் கொடுப்போமே என்று முருகப்பெருமான் ஆசையோடு காத்து கொண்டிருக்கின்றானாம். நாம் நினைக்கின்றதை, அடியார்கள் நினைப்பதை உடனே அருள வேண்டும் என்று ஆசையோடு முருகப்பெருமான் இருக்கின்ற இந்த தன்மையை இந்த பாடல்ல சொல்ற. வேண்டிய போது அடியர் வேண்டிய போகம் அது, என்ன போகத்தை அவர்கள் வேண்டுகிறார்களோ அதனை வேண்ட வெறாது உதவு. அவர்கள் வேண்ட வெறாது அப்படின்னா கொஞ்சம் கூட முகம் சுளிக்காமல் அங்கே வெறாது உதவு பெருமாளே என்று காட்டி, இங்கே காலன் வசம் யான் தனி போய் விடுவது இயல்போ என்று மீண்டும் அதனை நாம் நினைத்து கொள்ள வேண்டும். ஆக தனி துணை முருகப்பெருமான் இருக்க இந்த உலக துணை என்று நாம் நினைத்து விடாமல் சான் துணை, அதாவது சாங்கலை வாரதிய நீந்தவனாது உலகர்தாம் துணையாவர் என்று நாம் இருந்து விடாமல் இந்த முருகப்பெருமான் தான் துணை என்பதை நாம் உணர வேண்டும் என்பதுதான் இந்த பாடலிலே நமக்கு அருணகிரிநாதர் உணர்த்துகின்ற கருத்து.
சாந்தமிழ் மோக எரியே காந்தியவ அனிலோம் சாந்தமிழ் மோக எரியே காந்தியவ அனிலோ மோண்டவியாத சமயவே ரோ சாங்கலை வாரீதியை நீந்த ஒண்ணாதுலக சாங்கலை வாரீதியை நீந்த ஒண்ணாதுலக தான் துணையவரன மடவார்மே தான் துணையவரன மடவார் மேல் ஏந்திள வார்முளரி சாந்தனி மார்பினொடு ஏந்திள வார்முளரி சாந்தனி மார்பினொடு தோய்ந்துருகா அறிவு தடுமாறி ஏங்கிட ஆருயிரை வாங்கிய காலவசம் ஏங்கிட ஆருயிரை வாங்கிய காலவசம் யான் தனி போய் வீடுவ ரியல்வோதா யான் தனி போய் வீடுவது இயல்வோதான் காந்தளி நாகர மாந்தரு கான மயில் காந்தளி நாகர மாந்தரு கான மயில் காந்த விசாக சரவணவே ஏழே காண்டக தேவர்பதி ஆண்டவனே சுருதியே காண்டக தேவர்பதி ஆண்டவனே சுருதியே ஆண்டகையே இபமில் மணவாளம் ஆண்டகையே இபமில் மணவாள வேந்த குமார குக சேந்த மயூர வட வேந்த குமார குக சேந்த மயூர வட வேங்கட மாமலையில் உறைவோனே. வேண்டிய போதடியர் வேண்டிய போகமது வேண்டிய போதடியர் வேண்டிய போகமது வேண்ட வேறாதுதவு பெருமாளே வேண்ட வேறாதுதவு பெருமாளே. வேந்த குமார குஹ சேந்த மயூர வட வேங்கடமா மலையில் உறைவோனே. வேண்டிய போதடியர் வேண்டிய போகம் அது வேண்ட வேறாதூதவு பெருமாளே.
ஆக இந்த பாடலை ரொம்ப மீண்டும் மீண்டும் நினைக்கின்ற பொழுது நாம் வேண்டியதை வேண்டும் முன்பாக முருகப்பெருமான் தருவது என்பது மட்டுமல்லாமல் இந்த தனி துணையாக நமக்கு வழி துணையாக இந்த முருகப்பெருமான் வந்து நிற்கின்றான், நிற்கின்றனர், நின்று விட்டான் அப்படிங்கிற அளவிற்கு அவர் உறுதியோடு இந்த பாடலிலே எடுத்து காட்டியிருக்கின்றார். இப்படி வடவேங்கட மாமலையில் எழுந்தருளியிருக்கின்ற முருகப்பெருமான் மீது பாடிய இந்த திருப்புகழ் பாடல் நமக்கு ஒரு மிக சிறந்த ஒரு விருந்தாக, ஒரு மருந்தாக அமைந்திருக்கின்றது. இன்றைய சிந்தனையாகவும் அது அமைந்தது. இவ்வாறு இன்றைய திருப்புகழ் சிந்தனை நமக்கு நிறைவு பெறுகிறது. மீண்டும் ஒரு திருப்புகழ் வழி உங்களை நாளை தினம் சந்திக்கின்றேன். நன்றி.